இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை நீதிமொழிகள் அதிகாரம் இருபத்தி மூன்று வசனம் பதினெட்டு. நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. பிரியமானவர்களே, இந்த கால வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். நிச்சயமாகவே முடிவு உண்டு, நம்ம நம்பிக்கை வீணாய் போகாது. எவ்வளவு நாட்களாக சில காரியங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறோம், நிச்சயமாக முடிவு உண்டு. நீங்க ஜெபிக்கிற ஜெபங்களுக்கு பதில் உண்டு. கர்த்தர் நிச்சயமாய் அற்புதத்தை செய்வார். பிரியமானவர்களே, இரவு சரியாய் பத்து மணி முதல் பதினோரு மணி வரைக்கும் கூகுள் மீட்டில் நாங்கள் ஜெபம் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆண்டவருடைய ஒரு ஏவுதல் இந்த ஜெப ஊழியத்தை நாங்கள் ஒரு சில நாட்களாக செய்து கொண்டிருக்கிறோம். சில மாதங்கள் ஆகிறது நாங்கள் ஜெபித்து கொண்டே இருக்கிறோம். இந்த ஜெபம் ஆரம்பித்த நாட்களில் ஒரு சகோதரி அதுல ஜாயின் பண்ணி தன்னுடைய மகனுடைய ஸ்டடீஸுக்காக அந்த சகோதரி பிரேயர் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஜெபம் ஆரம்பித்த நாளிலிருந்தே நாங்கள் கண்டினியூஸா மகனுக்காக நாங்கள் ஜெபிச்சுக்கிட்டே இருக்கிறோம். பிஎஸ்சி நர்சிங் குரூப் அவனுக்கு கிடைக்கணும், நல்ல ஒரு காலேஜ்ல போய் ஜாயின் பண்ணணும் சிஸ்டர், ப்ரேயர் பண்ணுங்க ப்ரேயர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக அவங்க சொல்லிட்டே இருந்ததுனால கண்டினியூஸா நாங்க ப்ரேயர் பண்ணிட்டே இருந்தோம். பிரியமானவர்களே, ஜெபம் வீணாய் போகவில்லை, ஜெபம் கிரியை செய்யும். நம்முடைய ஜெபத்துக்கு வல்லமை இருக்கு. கண்டினியூஸா நாங்க ப்ரே பண்ணிட்டே இருந்தோம். ஒவ்வொரு நாளும் அந்த மகனுக்காக ப்ரே பண்ணிட்டே இருந்தோம். கர்த்தர் அற்புதத்தை செய்தார், கர்த்தர் அதிசயத்தை செய்தார். சில நாட்களுக்கு முன்பாக அந்த சகோதரி கால் பண்ணி சொன்ன ஒரு காரியம், சிஸ்டர் நல்ல ஒரு காலேஜ்ல என்னுடைய மகனுக்கு சீட் கிடைச்சிருக்கு, ஏசப்பா அற்புதத்தை செய்தார், நம்ம ஜெபித்த ஜெபம் எல்லாம் வீணாய் போகல சிஸ்டர், நான் சாட்சி சொல்றதுக்காக தான் உங்ககிட்ட கால் பண்ணி இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த சகோதரி சாட்சி சொன்னார்கள். பிரியமானவர்களே, சில நேரங்கள்ல சில காரியங்களுக்காக நம்ம ப்ரே பண்றோம், அற்புதம் நடக்கலைன்னா நம்ம அப்படியே சோர்ந்து போறோம். என்ன ஆண்டவரே ப்ரேயர் பண்ணி பிரயோஜனமே இல்லையே அப்படின்னு சொல்லி நம்ம சோர்ந்து போகிறோம். நிச்சயமாக முடிவு உண்டு, நம்ம நம்பிக்கை வீணாய் போகாது. கர்த்தரை சார்ந்து நம்பி ஜெபித்ததுனால ஆண்டவர் அற்புதத்தை செய்தார். ஆண்டவர் வாசலை திறந்து தந்தார். நல்ல ஒரு காலேஜ்ல அந்த மகனுக்கு சீட் கிடைத்து படிக்கும்படியாக ஆண்டவர் அற்புதத்தை செய்தாரு. உங்க வாழ்க்கையிலும் நிச்சயமாய் கர்த்தர் அற்புதத்தை செய்வார். ஜெபிக்கிற ஜெபத்தை விட்டு விடாதிருங்கள், சோர்ந்து போகாதிருங்க, தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் நடத்துவார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொல்லியிருக்கிறீரே. தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, குடும்பங்களை ஆசீர்வதிங்க, செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்கப்பா. கையின் பிரயாசங்கள் எல்லாம் ஆசீர்வதிங்கப்பா. நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொல்லியிருக்கிறீரே ஏசப்பா. உங்களையே நாங்க நம்பி இருக்கிறோம்ப்பா. கர்த்தர் அற்புதங்களை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். தடைகள் மாறட்டும், பலவீனங்கள் மாறட்டும், சத்துருவின் கிரியைகளை இயேசுவின் நாமத்தினால நிர்மூலமாக்கி ஜெபிக்கிறோம். படிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, விசேஷித்த ஞானத்தால் நிரப்புங்க, குடும்பங்களை சமாதானத்தை கொடுங்கப்பா. கணவன் மனைவி பிரிந்திருக்கிற குடும்பங்களை என் ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் அற்புதத்தை செய்வீராக. கடன் பாரங்கள் எல்லாம் மாறட்டப்பா, தேவைகள் எல்லாம் சந்திங்கப்பா. நல்ல சுகபலன் ஆரோக்கியத்தை கர்த்தர் தாங்கப்பா. ஹாஸ்பிட்டல்ல பலவீனத்தோடு இருக்கிற அருமையான தேவ பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய வல்லமை கடந்து செல்லட்டும். கர்த்தர் அற்புதத்தை செய்வீராக. ஏசப்பா, கர்ப்பத்தின் கனிக்காக காத்திருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. கர்ப்பிணிகளை ஆசீர்வதிங்கப்பா. திருமணத்துக்காக காத்திருக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. நல்ல வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. கர்த்தர் கனப்படுத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்க ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசி இருக்கிறார். கர்த்தர் நிச்சயமா உங்க வாழ்க்கையில அற்புதத்தை செய்வார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்க ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறத பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்குமே என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.